முன்னாடி இருந்ததுக்கு
அம்மா, நம்மளுக்கு நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் 9ஆம் படி எலும்பு முறி வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறீங்க. எங்கேருந்து வரீங்க?
நாங்கள்
மதுரையில் எங்கேருந்து வரீங்கம்மா?
மேலூர் வட்டம் உரங்கான்பட்டியிலேருந்து வரோம்.
மேலூர் வட்டம் உறங்கான்பட்டியிலேருந்து வரீங்க. எதுக்காக வந்தீங்க?
கால் மூட்டு வலிக்கு தான்.
எப்படிம்மா இருக்குது?
கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. உங்களுக்கு என்னம்மா, எதுக்கும்மா வந்தீங்க?
எனக்கு முடக்காத முடி முடி வீங்கிருந்துச்சு.
ஆ.
முடக்காத படிஞ்சு நடக்க முடியாத வந்தேன்.
ஆ. ஆ.
இப்போ வலி குறைஞ்சிருச்சு.
கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
எங்கே? மேலூர், மதுரை மாவட்டம் மேலூர் உறங்கான்பட்டியா?
மேலூர் வட்டம் உரங்கான்பட்டி.
உறங்கான்பட்டி. சரி, வந்து 4 பேருக்கு சொல்லுங்கள். நல்லா இருக்குது இல்லை?
ஆ, நல்லா இருக்கு சார்.
சரி சரி. நீங்கள் எதுக்கும்மா வந்தீங்க?
ஆ, மூட்டு வலிக்கு தான் வந்தேன்.
மூட்டு வலிக்கு. உங்களுக்கு கழுத்து வலியா?
கழுத்து வலி, முடக்காத மாதிரி முடக்கி முடி வீங்கிக்கிறது.
முடக்குவாதமா? Right right right. நான் சொன்ன மூலிகையில் சாப்பிட்டு வாங்க.
ஆ.
காய்கறி கீரை நிறைய சேர்த்திட்டு வந்துட்டிங்கன்னா பரவாயில்ல, நல்லா போயிடும்.
ஆ.
கொஞ்சம் உப்பு கம்மியாக சேர்த்திங்க, காய்கறி கீரை நிறைய சேர்த்திங்க.
சரிங்க சார். சரி.
வந்து பரவாயில்லைங்களா?
ஆ,
பரவாயில்ல.
ஏற்கனவே எவ்வளோ நாளைக்கு மட்டும் வந்தீங்க?
இப்போ 2 மாதம் ஆச்சு வந்து.
வந்து பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
சரி, ரைட் ரைட்டு. 4 பேருக்கு சொல்லுங்கள், நல்லபடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஆ, சரி. ஆ, சரி சரி.
வாங்க.